நீங்க பார்வை தான் வைக்கணும், சென்ட்ரல் தான் வைக்கணும். தம்பி, இங்க வேணா எடுக்க.
வருகை தந்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழக தலைவர், எங்கள் அன்புக்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எங்களை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் அவர்களே, மாநில இளைஞரணியினுடைய வேதாரண்ய மேற்கொன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் உதயம் வே முருகையன் அவர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளரும் நகரமன்ற தலைவரும் எனது அரசியல் வழிகாட்டியுமான அண்ணன் மாமி புகழேந்தி அவர்களே, இளைஞரணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் எனது அன்பு சகோதரர் அண்ணன் பி என் கார்த்தி.
தமிழ்நாடு மீனவர் சங்க தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கௌதம் அவர்களே, தமிழ்நாடு தாட்கோ தலைவர் இளைஞருடைய இணைச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் அமைப்பாளர் ஆசை தம்பி அவர்களே, துணை அமைப்பாளர்கள் பாலமுருகன் அவர்களே, சுப்பு அவர்களே, தாமரைச்செல்வன் அவர்களே, இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக இளைஞரணி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே இளைஞரணி சார்பாக மருவூரில் ஒரு எழுபத்தஞ்சுக்கும் மேற்பட்டவருக்கும், அதே மாதிரி ஆயக்கர மூலத்தில் ஒரு அறுபது பேருக்கும் மேற்பட்டவர்களுக்கும் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. அதுவும் குறிப்பாக தூய்மை பணியாளருக்கு மட்டும்தான் இது வழங்குறோம். ஏன்னா அவங்களுடைய சிரமத்தை போக்குறது வேண்டி அவங்களை வந்து எவ்வளோ கஷ்டத்திலேயே நம்மளை
தம்பி கார்த்தி அவர்களே, வரவேற்பு ஆற்றிருக்கும் மாவட்ட இளைஞர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தம்பி அசோக் அவர்களே மற்றும்.
உறுப்பினராக இருந்து நம்முடைய இயக்கத்தில் இயக்கத்தில் சேர்ந்து சேர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் கடினவையில் சேர்ந்த ராஜசேகர் அவர்கள் அவர்களை உங்களுக்கு அறிவிப்பு செய்து, உங்களுக்கு அறிவு அவருக்கு நல்லா அறிவு, அவருக்கு அறிமுகம் தேவையில்லை. நம்முடைய இயக்கத்தில் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன், அவர்கள் அவருடைய கருத்துரை வழங்குவார்கள்.
மீன் வளர்ச்சி கழக தலைவருமாகிய அருமை அண்ணன் அவர்களே, தயவு செஞ்சு எனக்கு உங்களில் நான் ஒருத்தன். அனைவருக்கும் என்னுடைய பணிவான முதல் வணக்கத்தினை சொல்லி உங்கள் பாதங்களை பணிவோடு தொட்டு என்னை இந்த இயக்கத்தில் இணைத்துக் கொண்டதற்கு முதலில் என் நன்றியினை சொல்லி, என்ன எதிர்பார்ப்போடு என்னை இணைத்திருக்கிறீர்களோ அதற்கு ஒரு வகையிலும் குறையில்லாமல் நூறு சதவீதம் சரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேதாரண்யம் சட்டமன்றத்தில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றார் என்கிற செய்தியை சத்தியமாக நிச்சயமாக நான் என் குலதெய்வமான வைரவன் கோவில் தெய்வத்தை வணங்கி இந்த இடத்திலே உங்களிடையே சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். உலகத்திலே வெல்ல முடியாதவர்கள் எவரும் இல்லை. அந்த வகையிலே இந்த தொகுதியிலும் நிச்சயமாக இருபத்தி
தர வேண்டிய ஜிஎஸ்டி வரி மற்றும் பள்ளி பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வித்துறைக்கு வர வேண்டிய நிதிகள், அப்படி எதையுமே தரவில்லை என்றாலும் மாண்புமிகு தளபதி அவர்கள் தேர்தல் நேரத்தில் என்னென்ன வாக்குறுதிகள் எல்லாம் சொன்னார்களோ அதையெல்லாம் ஒவ்வொன்றாக இன்று வேதாரண்யத்தில்.
அதோட சேர்மன் தான். இல்லை, அவங்களுக்கு தெரியணும்ல. உங்களுக்கு தலைவர் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தூய்மை பணியாளர் நலவாரி அட்டைன்னு ஒன்று அறிவிச்சார். உங்களுக்கெல்லாம் வந்துருச்சா? வரலன்னா நாகப்பட்டினம் தாட்கோ ஆஃபீஸில் போய் அப்ளிகேஷன் வாங்கி. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட கழக செயலாளரும் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழக தலைவருமான அண்ணன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
உறுப்பினராக இருந்து நம்முடைய இயக்கத்தை இயக்கத்தில் சேர்ந்து சேர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் வடநிலவையில் சேர்ந்த ராஜசேகர் அவர்கள் அவர்களை உங்களுக்கு அறிவிப்பு செய்து, உங்களுக்கு அறிவு அவருக்கு நல்லா அறிவு, அவருக்கு அறிவு தேவையில்லை. நம்முடைய இயக்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்கிறேன், அதாவது அவருடைய கருத்துரை வழங்குவார்கள்.
மீன் வளர்ச்சி கழக தலைவருமாகிய அருமை அண்ணன் அவர்களே, தயவு செஞ்சு எனக்கு உங்களில் நான் ஒருத்தன்.
தமிழர் கலைஞர் காலத்தில் இருந்து நம்முடைய திராவிட மாடல் நாயகர் தளபதியான வாரியங்களை பல்வேறு அமைப்புகள் பல்வேறு வாரியங்களை அமைத்திருக்கிறார்கள். அது பிறப்பிலிருந்து இறப்பு வரை, அவருடைய குழந்தைகள் படிப்பு வரை, அவர்களுக்கு விபத்து காலங்களில் உதவிகள் என்ற பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்குகிற நிகழ்வு தான் அந்த வாரியம். அந்த வாரியம் நம்ம தாட்கோல இருக்கு. இன்னைக்கு நம்முடைய இளைஞரணி துணைத் தலைவர் சொன்னார், நீங்க எல்லாம் பதிவு செய்யுங்க, அவர்களை பயணிக்கின்ற வேலையை இளைஞரணி தம்பிமார்கள் முன்னெடுக்க வேண்டும். அவர்களுடன் நீங்க அந்த படிவத்தை வாங்கி வந்து அவர்களிடம் நேரடியாக சென்று இந்தந்த திட்டங்கள் இங்கே இருக்கிறது, உங்களுக்கு இந்தந்த திட்டத்தில் நிதிகளை நம்முடைய முதல்
இளைஞரணி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, ப்ளீஸ். ராஜா நகர் கொடுங்க, அங்கெல்லாம் அவங்களுக்கு முதல் ஹீரோ அவங்களுக்கு தான் திட்டமே. அண்ணா ஒன்றியா நீங்க ஒண்ணு ஒண்ணு கொடுங்க. நான் மறுபடியும் நீங்க ஒண்ணு கொடுங்க, ஒன்றிய கொடுங்க. இந்தாங்க, இதை பிடிங்க, கொடுங்க. அப்படி போயிடுங்க, அங்க அங்க வெளியே கொடுங்க. லேடிஸ் இதை கொடுங்க, இதை கொடுங்க, எடுங்க, எடுங்க, இல்லை இதை கொடுங்க, கை அப்படியே நான் அப்படியே எண்ணி கொடுங்க. நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க. யாரு இருந்தாலும் வரிசையில வர வேண்டியதானே. வாங்கப்பா, வாங்கப்பா, கொடுங்க, கொடுங்க. இந்த அரிசி கொடுங்க, கொடுங்க. இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க. போல கொடுங்க. கார்த்தி நீ கொடுப்பா, நீ கொடுப்பா, இந்தப்பா, இந்தா. ஆ வாங்க. ரவி அண்ணா வாங்க, கொடுங்க. பாருங்க, பாரு, இங்க வாப்பா, கொடுங்க, கொடுங்க. ஆ கொடு. அசோக் நீ கொடு, பாத்து நீ கொடுத்துட்டீங்க. ஆ பாரு, அசோக் கொடு. ஹரிசன் அவுத்துங்கண்ணா, அவர் போங்க மாமா, நீ கொடுமா. காய்கறி வாங்க, நிர்வாகிப்பா வாங்க, மணியண்ணா வாங்க, வாங்க. முருகேஷ் அண்ணா சொல்லுங்க, நீங்க கொடுங்க. முருகேசன் நீங்க நீ கொடுப்பா.